அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சலவாத்தை ஏழு நாட்கள் ஓதி வந்தால் நம்முடைய தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், நானும் என்னுடைய மலக்குமார்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் கூறுகின்றோம். மனிதர்களே, நீங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை சலவாத் கூறினால் அல்லாஹ் நம் மீது பத்து தடவை அருள் செய்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக சலவாத் கூறுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் நம் மீது அருள் செய்கின்றான். அதே போன்று இந்த சலவாத்தை நாம் ஏழு நாட்கள் தொடர்ச்சியாக ஓதி வருவோம். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். என்ன சலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மத் வஅலா ஆலி சய்யதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மத் வஅலா ஆலி சய்யதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் என்று வரக்கூடிய இந்த சலவாத்தை ஓதுவோம்.